புத்தளம் மாவட்டத்தில் நிலவி வரும் கடும் வறட்சி காரணமாக ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக புத்தளம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. புத்தளம் மாவட்டத்தின் பதிமூன்று பிரதேச செயலகத்திற்குட்பட்ட நூற்றி அறுபத்தி ஒரு கிராம சேவகர் பிரிவுகளில் உள்ள முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் வறட்சியினால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் கடுமையான குடிநீர் தட்டுப்பாட்டை எதிர்நோக்கி வருகிற நிலையில் அந்தந்த பிரதேச செயலகங்களின் ஊடாக அவர்களுக்கான குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வறட்சி காரணமாக மாவட்டத்தில் உள்ள பல குளங்கள் மற்றும் நீர்நிலைகள் வற்றிய நிலையில் கால்நடைகள் உயிரிழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ள அதேவேளை விவசாய நிலங்களும் செங்கல் உற்பத்தியும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.